Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம புதிர்கட்டங்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் நான் ஒன்றுனா சொல்கிறேன். அதை குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை எங்கே எழுதி அனுப்பினாலும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ், இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து வந்து நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய எழுத்து தான் சோ அப்படிங்கிறது தான் உங்களுக்கு குறிப்பெழுத்து. நீங்கள் எளிமையாக கண்டுபிடிக்கணுங்கிறதுனால குறிப்பெழுத்தாக கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். மின்னும் அப்படிங்கிறத இந்த சொல்லையும் நம்ம சொல்லலாம். மின்னுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஆங்கிலத்தில் ஷைன், ஷைனிங் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த சொல்லுடைய தமிழ் சொல் தான் இது. தமிழில் மின்னும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சொல்லை நம்ம இந்த மாதிரியும் சொல்லலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.